வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு முக்கியமான பயிற்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லணும்னா ஆண்களுக்கான அவசியமான பயிற்சி அப்படின்னு இதை சொல்லலாம். இன்றைக்கு நிறைய பேருக்கு இடுப்பு சார்ந்த பிரச்சனைகளும் கால் சார்ந்த, அதாவது குறிப்பாக முட்டியை சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. அந்த முட்டியை சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏன் வருது, இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏன் வருது அப்படின்னா இந்த முட்டிக்கு மேலே இருக்கக்கூடிய தசைகளுடைய வலு இன்மை தான். அது மாதிரி இடுப்பு வந்து இடுப்போடைய தசைகள், இந்த நம்முடைய குதம் இருக்கு பாருங்க, இந்த பட் இந்த தசைகளுடைய வலு இன்மை தான் காரணம். இந்த தசைகளை நன்கு வலுப்படுத்தி ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்ன பயிற்சியை நம்ம செய்யணுமோ அதுதான் நம்ம இப்போ செஞ்சு காமிக்க போகிறோம். இதை எப்படி செய்யணும்னு தெளிவான முறையில் நான் செய்கிறேன். அதை பார்த்து நீங்களும் தெளிவாக செஞ்சு பாருங்கள். இப்போ எப்படிங்கிறத நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்படி கீழே ஒரு பக்கமாக எப்போதும் போல் அப்படி நம்ம திரும்பி நேராக படுத்துக்கிறோம். படுத்தாச்சா? படுத்துட்டு ரெண்டு கால்களையும் இப்படி மடக்கி வச்சுக்கணும். இந்த கால்களை எங்கேயும் வைக்கக்கூடாது, ரொம்ப பக்கத்துலேயும் வைக்க வேணாம், கொஞ்சம் தள்ளி. இப்போ இந்த அளவுக்கு இடைவெளி கொடுத்தாச்சா? கொடுத்ததுக்கப்புறம் என்ன செய்யணும், பொறுமையாக உங்களுடைய இடுப்பை மேலே தூக்கணும். எப்படின்னா இந்த கால் பாதங்களை அழுத்தி தூக்கணும். இந்த கால் பாதத்தை நல்லா தரையில் அழுத்தணும். நீங்கள் செய்யும்போது இப்படியோ இப்படியெல்லாம் விரிக்கக்கூடாது. என்ன பண்ணணும், கால் பாதம் தரையில் வச்சுட்டு நல்லா அழுத்தி அப்படி மேலே தூக்கணும். திரும்ப கீழே போகிறோம். திரும்ப இங்கே பாருங்கள், அப்படி மேலே தூக்கணும். இப்படி மேலே தூக்கும் பொழுது இந்த தசை இறுக்கமாகும், இந்த தொடை தசையும் நன்கு வேலை செய்யும். கீழே வந்துடும். இப்போ இது மாதிரி 12 முறை செஞ்சால் நல்லாவே உபயோகமாக இருக்கும். எப்படிங்க நான் திரும்பவும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கால்களை இந்த அளவுக்கு கேப் விட்டு வச்சிடுறோம். வச்சுட்டு நல்லா இடுப்பை மேலே தூக்குறோம். தூக்கியாச்சு. திரும்ப கீழே வரோம். திரும்ப மேலே தூக்குறோம், கீழே வரோம். திரும்ப மேலே தூக்குறோம், கீழே வரோம். இதே உங்களால் தூக்க முடியல, நீங்கள் என்ன செய்யலைன்னா உங்கள் ரெண்டு கைகளையும் என்ன பண்ணலாம், இடுப்பு கீழே வச்சு பாருங்க, இப்படி கூட நீங்கள் என்ன பண்ணலாம், தூக்கலாம். இந்த மாதிரி தூக்கும்போது நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இந்த காலெல்லாம் இப்படி விரிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த விரலெல்லாம் தூக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் ரொம்பவே கவனித்து செய்யணும். இந்த கால் விரல்கள் பாதம் முழுமையாக தரையில் அழுந்தி இருக்கணும். இடுப்பை நல்லா மேலே தூக்கணும். சரியா? இதில் எப்படி மூச்சை இழுக்கணும்னா மேலே போகும்போது மூச்சை இழுக்கணும். இங்க பாருங்க, மூச்சை இழுக்கிறோம், கீழே வரும்போது மூச்சை இழுக்கிறோம். திரும்ப மூச்சை இழுக்கிறோம், கீழே வரும்போது மூச்சை விடுறோம். இந்த பயிற்சியை ஒரு 12 முறை செய்தால் நல்லாவே பயனுள்ளதாக இருக்கும். இதை செஞ்சு முடித்ததும் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இந்த பயிற்சியை செஞ்சு முடிச்சு என்ன செய்யுங்க, முதல்ல ஒரு காலை மட்டும் மடக்கி அப்படி நல்லா அப்படி கட்டி அணைச்சி ஒரு ப்ரீத் அவுட். அடுத்தது அடுத்த கால் அதற்கப்புறம் இரண்டு கால்களையுமே என்ன செய்யணும்? அப்படி பிடிச்சி ஒரு மூச்சை விடணும். ஏன் அப்படின்னா இந்த பயிற்சியை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பயிற்சியை செய்யும்போது என்ன ஆகும்? இந்த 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 குதம் இருக்கு பாருங்க, இந்த பட்டக்ஸ், இந்த இந்த தசைகள் என்ன ஆகும்? நல்ல இறுக்கம் அடையும். அடுத்து இந்த கால் தசைகள் என்ன ஆகும்? நல்ல இறுக்கம் அடையும். இறுக்கம் அடைஞ்சிட்டு நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் முதுகு வலிக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். இந்த முதுகு வலி இல்லாமல் இருக்கிறது, அதாவது முதுகு வலி கிடையாது, தசை வலி. அந்த முதுகு தண்டில் இருக்கக்கூடிய தசை வலி இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு எப்படி தோணும்? முதுகு வலியாக தோணும். அதனால அந்த வலி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த கால்களை என்ன பண்ணுறோம்? ஏகபாத பவன முகத்தாசனம்னு சொல்லக்கூடிய பயிற்சி அது. அதையும் அப்புறம் பவன முகத்தாசனம் பயிற்சி நம்ம செய்கிறோம். இப்போ நம்ம செஞ்சு காமிச்சல அந்த பயிற்சிக்கு பேர் என்னன்னா சேது பந்தாசனம், அதாவது பிரிட்ஜ் போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லே டவுனில் செய்யக்கூடிய பிரிட்ஜ் போஸ், படுத்துக்கிட்டு செய்யக்கூடிய சேது பந்தாசனம். பந்தாசனம்ங்கிறத நம்ம ஏற்கனவே உங்களுக்கு நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். நம்ம ஏற்கனவே கொடுத்த பயிற்சிகள் எல்லாத்தையும் தொடர்ச்சியான முறையில் செஞ்சுட்டு அதற்கு அடுத்து இந்த பயிற்சிகளை செஞ்சீங்கன்னா ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இந்த பயிற்சியை செய்யும் பொழுது உங்களுடைய முழு கவனமும் உங்களுடைய இடுப்பு, இந்த படெக்ஸ் மசிலில் மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் அதை நல்லா கவனித்து செய்யுங்க. கால் விரல்களை அசைக்காதீங்க, மேலே இப்படி தூக்காதீங்க. இந்த மாதிரிலாம் இல்லாமல் பாதத்தை தரையில் அழுத்தி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு முட்டிக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த தசைகளையும் என்ன பண்ணும்? நன்கு வலுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி தான் இது. இன்னொன்று சொல்லியிருப்பேன், குறிப்பாக ஆண்களுக்கான பயிற்சி அப்படிங்கிறது. அதை நான் ரொம்ப விளக்கமாக சொல்ல முடியாது. அது அவங்களுக்கே நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் இது ஏன் நான் இதை சொல்கிறேன்னு. இந்த கீகல் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதற்கான பயிற்சி இதுலேயே நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இந்த பயிற்சியை செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு அது புரியும் என்ன வேலை நடக்குதுன்னு. இந்த பயிற்சியை செய்யும் போது மூச்சை நீங்கள் உள்ளே இழுத்தீங்கன்னா அந்த கீகல் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது தானாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தெளிவான முறையில் புரியும். அதற்கப்புறம் நீங்களே அது என்னங்கிறத உணருவீங்க. செய்து பாருங்கள், நல்ல பலனடைங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.